Hi friends, இந்த வீடியோவில் நமக்கு ரொம்பவே ஃப்ரெண்ட்லியான ஒரு யூஸ் உள்ள ஒரு கிச்சன் டூல் தான் பார்க்க போகிறோம். இது வந்து handy chopper 400 ml capacity உள்ளது, மினிமம் கெப்பாசிட்டி. இது வாங்கினது வந்து பாருங்கள், அந்த ஸ்ட்ரிங்கோடைய இது வந்து உள்ளுக்குள்ளே டேமேஜ் ஆகி இது போயிடுச்சு. ஆனால் 3 இயர்ஸ் கிட்டக்கு மேலேயே வந்தது. ஸோ எல்லாம் கழட்டிலாம் பார்த்தோம், செட் பண்ணலாமான்னு ஒன்றும் கதைக்காகலை. ஸோ இன்னொன்று வந்து புதுசு வந்து ஆர்டர் பண்ணிட்டோம். ஏன்னா இது வந்து எந்த அளவுக்கு வந்து கிச்சனில் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு சொன்னால், அதாவது வந்து டக்கு டக்குன்னு ஒரு வேலையை பண்ணுறதுக்கு மார்னிங் அவசரத்தில் அல்லது ஏதாவது ரொம்ப சாப் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு வந்து ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு இது டூல். இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நிறைய பேர் யூஸ் பண்ணிப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து நான் இப்போ இதை வாங்கி 3 இயர்ஸ் ஆயிடுச்சு. 3 இயர்ஸ்க்கு ஹெவியான யூசேஜ். பட் வந்து போனது என்னவோ இந்த ஸ்ட்ரிங் மட்டும்தான். ஸோ இதை நம்ம வந்து அழகாக வந்து ஒரு மெஷரிங் பவுலாகவும் வச்சுக்கலாம், அல்லது ஏதாவது கொஞ்சம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு சர்விங் ஏதாவது கொஞ்சம் டேபிளில் நட்ஸு அந்த மாதிரி போட்டு வைக்க கூட அழகாக தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. அல்லது முட்டை பீட் பண்ணுறதுக்கு, ஏதோ அந்த மாதிரி வந்து சர்வ் பண்ணுறதுக்கு ஒரு எக்யூப்மெண்ட்டாக வச்சுக்கலாம். அந்தளவுக்கு இந்த இது வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. அதே மாதிரி வந்து நல்லா கலர்ஃபுல்லாகவும் தான் இருக்குது, பிரச்சனை இல்லை. இது ஸோ நான் வந்து நெக்ஸ்ட்டு ஆர்டர் பண்ணியாச்சு. ஏன்னா இது இல்லாமல் கிச்சனில் வந்து வேலை வந்து கண்டிப்பாக வந்து ஈஸியாக முடியவே முடியாது. அந்த மாதிரி ரொம்ப ஃப்ரெண்ட்லி ஆயிடுச்சு இந்த கிச்சன் டூலு. இது ஆக்சுவலாக வந்து நான் ஃபஸ்ட்டு இது வேணுமான்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் பசங்க தான் வந்து வாங்குங்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொன்னால் வாங்கினேன் நான். ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு ஆர்டர் பண்ணியாச்சு. ஸோ ஒரு நாள் கூட நமக்கு இந்த மாதிரியான ஒரு ஹெல்ப்பிங் டூல் இல்லைன்னு சொன்னால் நமக்கு வேலை வந்து ஃபாஸ்ட்டாக முடியவே முடியாது. ஸோ வந்து உடனே அமேசானில் ஆர்டர் பண்ணி வாங்கியாச்சு. ப்ரைஸ் வந்து அதாவது இது வந்து சொல்லப்போனால் ப்ரைஸுக்கு ஒர்த்தாகவும் இருக்குது. அதே சமயத்தில் வந்து ரொம்பவே வந்து ஒரு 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 1/4 கிலோ அல்லது ஒரு 200 கிராம்ஸ் காய்கறியை வந்து நல்லா சாப் பண்ணிடலாம். அப்புறம் ஆம்லேட்டுக்கு வெங்காயம் போடுறது, மெயினாக வந்து அந்த பாவு பாஜி வீட்டில் பண்ணுறப்ப சாப் பண்ணி நம்ம கூட வைப்போம்ல அந்த பன்னோடு சேர்த்து, அதுக்கு வந்து ரொம்பவே ரொம்ப பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் ஆனியன் தோசை பண்ணும்போது, இன்னும் எல்லா காய்கறி பண்ணும்போது காய்கறி கட் பண்ணணுமே அப்படிங்கிற ஒரு சோம்பேறித்தனம் இல்லாமல் வேண்டிய அளவுக்கு காய் கட் பண்ணி ஹெல்த்தியான அளவில் நம்ம காய்கறி சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு டூல் நம்ம கையில் இருந்துச்சுன்னா ஸோ கண்டிப்பாக இதை வந்து நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இதில் யாரெல்லாம் யூஸ் பண்ணுறா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.